ஐயா வணக்கம். இப்போ இன்னைக்கு நடந்துருக்கிற பூஜை வந்து காந்தி மகானுடைய பூஜை. காந்தி மகான் வந்து கோட்டையினுடைய வாயில்ல கிட்டத்தட்ட பல, அதாவது முப்பத்தி மூணு வயசுல நிர்வாணமாகி அவருடைய செயலை தொடங்கினாரு. இந்த இந்தியாவை பலமுறை சுற்றி வந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் கோட்டையிலேயே வந்து வாழ்ந்திருக்கிறாரு. பூண்டி மகானும் இவரும் ஒரு சேர இந்த இந்தியாவை சுற்றி வந்திருக்காங்க. ஆற்று சாமியை ஆற்றுல உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அவரை எடுத்து மேலே வச்சு வச்சது இவர் தான் அங்கே பூண்டி கலசப்பாக்கம் பூண்டியில். அதுக்கப்புறம் ஐயா வந்து இங்கேயே இருந்தாருங்க. இதுக்கப்புறம் கோட்டையில் வந்து அவருடைய இதுவை வந்து நிறைய முடிய முடியும் போது நான் வந்து இங்கே வந்துடுறேன் அப்படின்னு என்னுடைய குருநாதன் முனிரத்னம் சாமிகள் வைத்தியருடைய வீட்டுக்கு வந்து சமாதியான இருந்தாருங்க. அதுக்கப்புறம் மூணு வருஷம் பொறுத்து சமாதி ஆனார். மூணு வருஷம் சமாதிக்கு பின்னாடி அவர் வந்து பத்து கிட்டத்தட்ட இருபது வருஷ காலங்கள் சமாதிக்குள்ள இருந்தார். அங்கே வந்து அந்த இடத்துல சமாதிக்கு பின்னாடி ஏதோ அவங்களுக்குள்ள மனக்கல கிளேசம் வந்ததுனால இந்த சமாதியை தோண்டி வெளியே எடுத்து வச்சாங்க. வெளியே எடுத்து வச்சும் அந்த உடல்ல வந்து நம்மை போல வளரக்கூடிய முடி, தலைமுடியும் எல்லா பல்லும் எல்லாமே முளை முளைச்சிருந்தது. எந்த விண்ணமும் இல்லாம உடல்ல எந்த மாறுபாடும் இல்லாத அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அவர் வெளியே எடுத்து வச்சு ஏழு நாள் பதினாலு நாட்கள் வந்து வெளியே இருந்தாங்க. பதினாலு நாட்கள்ல ஏழு நாள் அவங்களே வச்சிருந்தாங்க. ஏழு நாள் இந்த இதுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற இடுகாட்டுல எடுத்தாந்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கிருந்த ஆறுமுகம் சா முருகேசன் சாமி, இந்த கோதண்டம் சாமி, அதுக்கு நாகன், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் மூணு பேரும் நான் தேட சொன்னேன், இந்த மாதிரி எடுத்துட்டாங்கன்னு. அப்போ இங்கே தான் இருக்கிறாருன்னு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள். அதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன். ஆறுமுகசாமியினுடைய நலம் தான் இது. இந்த இடத்துல வந்து அவர் சமாதி ஆகணும்னு இருக்குதுங்க. அதனால சமாதி பண்ணேன். கிட்டத்தட்ட என்னுடைய காலத்தில் இருபது இருபத்தி ரெண்டு வருஷமா நான் வந்து இங்கே ஐயாவுக்கு பூஜை பண்ணி வந்தேன். தவ வலிமையினால சித்தி பெற்ற அவர் இனியும் இந்த இடத்துல வருகிற இன்றைக்கு நடந்தது கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பூஜையே. ஒவ்வொரு ஆண்டு காலமும் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பூஜை நடக்கும். எல்லோரும் வந்து கலந்துக்கணும் அவருடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவாய.
இங்க இருக்க இடம் சொன்னது.
இது வந்து காசிக்கோட்டையிலிருந்து இந்த பக்கத்துலேயே ஒரு இது இருக்குது. அந்த இடத்துல இருந்தா அண்ணா நகர். இந்த அண்ணா நகர்ல அவர் வந்து ஐயா சமாதியாக இருக்கிறாரு. சமாதியை வச்சிருக்கிறோம் நாங்கள். நாங்கள் அவரை இருபது வருஷம் பொறுத்து இந்த உடலோட இந்த ஆன்மாவோட நாங்கள் பார்த்தோம். என்ன பேசுனீங்களான்னு கேட்கலாம். அவர் மௌனமாக இருந்தார். அதை பற்றி நான் மட்டும் இல்லை, இங்கே நாகேஸ்வரன் ஒருத்தர் என்னுடைய பூ உடன்பிற ப- வேலை செய்தவர். அவரும் வந்து இதில் கலந்துக்கின்னு அவரை தூக்கி உள்ளே வச்சோம். இங்கிருந்த அண்ணா நகரில் இருந்தவங்க எல்லாரும் நாங்கள் இங்கிருந்து அனுப்ப மாட்டேன்னு சொன்னதுனால இந்த இடத்துல சமாதி வ- வச்சு சிறப்பாக செய்துட்டேன். இனி வருங்காலத்தில் எல்லோரும் வந்து கலந்துக்கின்னு ஜீவ சமாதியினுடைய அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
உங்க பேரோட சொல்லுங்க.
என்னுடைய பெயர் முனுசாமி. என்ன முனுசாமி. நான் ராணிப்பேட்டையை சேர்ந்தவன். ஐயாவை அஹ், என்னுடைய குருநாதன் கொடுத்த தவ வலிமையால எனக்கு சித்தி பெற்று என் நிலை வந்து ஒரு இதுவாயிடுச்சு. அதுக்காக காந்தி மகான் மேலே என் குரு வந்து என்ன அந்த அவர் சமாதி மேலே ப படுக்க வச்சு எனக்கு அது உயிர் வந்தது. அதனால் நான் வந்து இந்த நிலைக்கு இருக்கிறேன். இது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷங்களாக தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கிறேன். இனியும் என்னுடைய காலத்துல நீ உயிர் இருக்க வரைக்கும் நான் செய்வேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை.